அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தொடர்ந்து ரமலான் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் தராவீஹ் தொழுகையில் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை என்பது இருக்குது, இதன் அடிப்படையில் நம்ம இருபது ரக்காயத்து தொழுகிறோம் சம்மந்தப்பட்டு பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு இந்த ஒரு தராவீஹ் தொழுகையை தொழுக வச்சுட்டு இருக்கிறாங்க ஜமாத்தா இரவு நேரத்தில். மூன்று நாட்கள் கழியுது. நாலாவது நாள் பார்த்தா பெருங்கொண்ட கூட்டம் சஹாபாக்கள் பள்ளியில் அமர்ந்திருக்கிறாங்க. இதை பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்கு வரவே இல்லை. அடுத்த நாள் சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் தொழுகைக்கு வரலையேன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சொன்னாங்க, இந்த ஒரு தொழுகை என்பது உங்கள் மேலே ஃபரதாயிருமோன்னு சொல்லி நான் பயப்படுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்தது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலகட்டம் முடிந்து உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் வருது. அது வரைக்குமே சஹாபாக்கள் தன்னுடைய வீட்டில் இந்த ஒரு தொழுகையை தொழுதுட்டு தான் இருந்தாங்க. இதை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இது ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்குன்னு சொல்லி ஹாஃபில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள இமாமத் செய்ய சொன்னாங்க. பின்னா நின்று எல்லா சஹாபாக்களுக்குமே இந்த ஒரு தராவீஹ் தொழுகையை ஜமாத் என்று தொழுதாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் தான் இந்த தராவீஹ் தொழுகை என்பது அமலுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில் இருபது ரக்காயத்துன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபி ஷஹர் ரமலான ஃபி கைரி ஜமாஅத்தி பி இஷ்ரீன ரக்அத வல் வத்- வல் வித்ர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜமாஅத் இல்லாமல் இந்த ஒரு தராவீஹ் தொழுகையை தொழுது இருக்கிறாங்க இருபது ரக்காயத்து, மேலும் வித்ரு தொழுது இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஒரு தொழுகையில் வந்து இருபது ரக்காயத்து தொழுகிறோம் அப்படின்னு சொல்லி அமலுக்கு கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் ஷரீஃப்ல சொல்கிறான், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரில் அம்சாலிஹா. அதாவது ஒரு மனிதர் அவர் தொழுகிறாரு, அவர் திக்ருகள் செய்கிறாரு, அவர் குர்ஆன் ஓதுறாரு அப்படின்னா அவருக்கு கிடைக்கப்படக்கூடிய நன்மை என்பது பத்து மடங்குன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இப்போ அதே ரமலானுடைய மாதத்தில் அவர் தொழுகிறாரு, அவர் திக்ர்கள் செய்கிறாரு, அவர் குர்ஆன் ஓதுறாரு அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை கூலி என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எழுபது மடங்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை நம்ம கள்ளித்தரக்கூடிய ஒரு தொழுகையாக இந்த ஒரு தொழுகை என்பது இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மக்கள் எந்த அளவிற்கு இந்த ஒரு தொழுகையில் அசட்டையாக இருக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளையை பள்ளிவாசலுக்கு தொழுகை போடான்னு அனுப்புகிறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பையன் அந்த ஒரு பள்ளியினுடைய வாசல் வரைக்கும் மட்டும்தான் போகிறான், அடுத்து எந்த ஒரு வழிகேட்டின் பக்கம் அவன் போகிறான்னு சொல்லி பெற்றோர்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்குது. ஏன்னு சொன்னால் இதனுடைய மகத்துவங்கள் என்பது யாருக்குமே தெரியல, இதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி யாருமே விரும்பலை. அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்பது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து இதை தொழுகை என்பது சுன்னத்து தானே, இது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விட்றாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கின்றதை, எவ்வளோ பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த தராவீஹ் தொழுகையை முழுமையாக பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைத்து நபர்களுக்கும் தந்துரு புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.